ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹெல்த்தியான புதினா துவையல் தான் பார்க்க போகிறோம். தண்ணியே சேர்க்காம அம்மியில் அரைச்ச மாதிரி சூப்பராக இந்த புதினா துவையல் அரைச்சிருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் நாலு நாள் கூட வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புதினா இலைகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த இலைகளை மட்டும் எடுத்துட்டு இதை நல்லா அலசி எடுத்துக்கோங்க ரெண்டு தடவை. அதே போல் அதோட தண்டுகளை வீண் பண்ணாமல் நம்ம தொட்டியில் இதை நம்ம வந்து வச்சோம்னா நல்ல ஒரு வாரத்தில் அழகாக துளிர் விட்டு அடுத்து நம்ம புதினா இலை ரெடி ஆயிரும் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், இப்போ காரத்துக்கு எட்டு வத்தல் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கப்பு புதினா இலை, அரை கப்பு தேங்காய், ஒரு இருபது சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, ஒரு பெரிய கோழிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. காரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காரம் நீங்கள் மிளகா வத்தல் குறைச்சி சேர்த்திங்கன்னா புளியை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு, புளி, காரம் மூணையும். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்னென்னா இதை நம்ம வந்து மிக்சியில் தண்ணி சேர்க்காம அரைக்க போகிறோம். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகா வத்தலை நல்ல பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் குத்து பருப்பு, அதாவது நீங்கள் உருட்டு பருப்பு இருந்தாலும் சரி அல்லது உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு இருந்தாலும் சரி, அதை போட்டு நல்லா கொஞ்சம் அரை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம அந்த பொடி வெங்காயத்தை சேர்த்து ஒன் பை ஒன்னாக சேர்த்து வதக்கி விட போகிறோம். இந்த வெங்காயமானது நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காவை சேர்த்துற வேண்டியதான். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க தேங்காய். இப்போ இதையும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த தேங்காவை வதக்கும் பொழுது உங்களுக்கு நாலு நாள் ஆனாலும் இந்த துவையல வந்து கெட்டு போகாது. அதனால தான். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கடுத்தது புதினா இலையை சேர்த்துருவோம். இதே பக்குவத்துக்கு நீங்கள் கொத்தமல்லி இலையும் இதே மாதிரி துவையல் அரைச்சிக்கிடலாம். நாலு நாள் ஆனாலும் நம்ம சூப்பராக நம்ம சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இதை ஒன்று போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு இந்த புளியை என்ன பண்ணுங்கள், சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் அது வதங்கும். இப்போ அந்த புளியையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம துவையலை அரைச்சிட வேண்டியதான். கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் மிளகா வத்தலை சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் என்ன பண்ணுங்க, போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணியே சேர்க்க வேண்டாம். அதே சமயத்தில் மிக்சியில் ஜார் இருக்கும் பொழுது கையை வந்து சேர்த்துட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் வச்சுட்டு மிக்சி ஜாரை வெளியே எடுத்து வச்சுட்டு கலந்து கலந்து கொடுத்து அப்படி அரைக்கும் பொழுது நல்லா சூப்பராக அரைஞ்சிரும் பாருங்கள். நம்ம அம்மியில் அரைச்சா என்ன ரிசல்ட் இருக்குமோ அந்த மாதிரி இந்த துவையல் இருக்கும். ஃபைனலாக என்ன பண்ணுங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாராளமாக ஒரு நாலு நாள் வச்சு சாப்பிடலாம். இந்த புதினா துவையல் நமக்கு வந்து சேர்க்கும் பொழுது நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். அதே சமயத்தில் நல்ல பசியையும் தூண்டும். பசங்களுக்கெல்லாம் இதே போல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தட்டை வீடியோலாம் போட்டிருக்கேன். முறுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து முறுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். நன்றி என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு. வாழ்க வளமுடன்.